வணக்கம், Aalam life சேனலிருந்து நான் உங்கள் மாணிக்க வாசன். அறிந்து கொள்வோம் நிகழ்ச்சியிலேருந்து நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூக்கமின்மை, Insomnia அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இப்போ இந்த தூக்கமின்மை அப்படிங்கிறது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒழுங்கான நேரத்தில் தூங்காததும் ஒழுங்கற்ற நேரத்தில் வந்து எழுகாததும் தான் இந்த தூக்கமின்மை காரணம். இப்போ தூக்கமின்மை அப்படிங்கிறது வந்து தூங்குறதுலேருந்தும் தூங்குறதுக்கு உண்டான சிரமத்துக்கும் இடையில நடக்கிறது தான் இந்த இன்சோமேனியான்னு சொல்லக்கூடிய தூக்கமின்மை. இப்போது ஒரு மனுஷன் வந்து சராசரியாக 6 மணி நேரம் முதல் 8 மணி நேரம் வரை தூங்கணும் அப்படிங்கிறது தான் வந்து ஆய்வு சொல்லுது. நம்ம உண்மையாக பார்த்தோம்னா இந்த மாதிரி நம்ம தூங்குறோமா? கிடையாது. அப்போது இது எதெல்லாம் பாதிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பில் உள்ள ஒவ்வொரு பகுதியும் இது பாதித்து பின்னாடி வாழ்க்கை தரத்தையே பெருசாக பாதிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம குறைவாக தூங்குறதன் மூலிமா நம்ம உடம்புல மூளை தான் வந்து பாதிக்கப்படுது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். மூளை பாதிக்கப்படுதுன்னா என்னென்ன? அதாவது கவனச்சிதறல், நினைவாற்றல், அப்புறம் நம்ம ஒரு முடிவு வந்து கரெக்டாக எடுக்கணும் அப்படின்னா அதை நம்ம தடுமாறுறோம். எதனால் அப்படின்னா இந்த தூக்கமின்மையால் அப்படின்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். இப்போது இதே மாதிரி நம்ம ரொம்ப நாள் தூங்காமல் இருக்கிறோம் அப்படின்னா இந்த தூக்கம் அப்படிங்கிறது வந்து நீண்ட நாட்களாக அப்படியே தொடருது அப்படின்னு சொன்னால் அது வந்து இறுதியாக எங்கே போய் முடியும் அப்படின்னா ஒரு மன அழுத்தம் அதிகமாகி மனநலத்துக்கு மிகப்பெரிய பிரச்சனையை உருவாக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது போக நம்ம ஒவ்வொரு விஷயமும் வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதய ஆரோக்கியத்தை தூக்கமின்மை வந்து கடுமையாக பாதி. இதே மாதிரி நம்ம ரொம்ப நேரம் தூங்காமல் இருக்கிறோம் அப்படின்னா உடம்புல ஏற்படக்கூடிய இன்ஃப்ளமேஷன் மற்றும் கொழுப்பு சேமிப்பு வந்து அதிகரித்து டயாபெட்டிக்னு சொல்லக்கூடிய நீரிழிவு நோய் வர்றதுக்கு ரொம்ப சான்சஸ் இருக்குது. தொடர்ந்து இந்த தூக்கமின்மை நம்ம உடம்புல குறையிறதுனால இதயம் சம்பந்தப்பட்ட அனைத்து வகையான நோய்களும் உடம்புல தொடர்ந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. பசி மற்றும் மன அழுத்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஹார்மோனை வந்து இது வந்து சீர்குலைய செஞ்சு நம்ம அதிகமாக சாப்பிடக்கூடிய பழக்கத்தை வந்து இது ஏற்படுத்துது. அதனால் உடல் பருமன் வந்து வேகமாக அதிகரிக்கும். சார், கார்டியன் ரிதின் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கையாக உடம்புல சுரக்கக்கூடிய ஒரு தூக்க விழிப்பு சுழற்சி அப்படிங்கிறது வந்து குறையுது. இதனால் வளர்ச்சி மற்றும் மன அழுத்தம் போன்ற ஹார்மோன்களுடைய நிலை வந்து குழப்பமடையுது. இப்போ என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நோய் எதிர்ப்பு சக்தி வந்து குறையிறதன் காரணமாக உயிரணுக்கள் வந்து தூக்கமின்மையால் பலவீனம் அடைஞ்சு வைரஸ், பாக்டீரியா போன்ற நோய் எதிர்ப்புகளை வந்து எதிர்த்து போராட முடியாத நிலை வந்து ஏற்படுது. இப்போ இதனால் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜலதோஷம், காய்ச்சல், நோய் தொற்றுலாம் வந்து ஈஸியாக நம்ம உடம்புக்குள்ள ஒட்டிக்கும். சராசரியாக தூங்குறவங்களுக்கும் அதே போல் நேரம் குறைவாக தூங்குறவங்களுக்கும் உள்ள வேறுபாடு என்னன்னா அதனுடைய தடுப்பூசிகளின் விளைவு வந்து குறையக்கூடும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். இப்போ அதிக நேரம் நம்ம தூங்காமல் இருக்கிறதன் காரணமாக மனநிலையில் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை அது ஏற்படுத்தும். இப்போ சாதாரணமாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னா சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட வந்து நம்ம கோவப்படுறது, கவலையாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு எரிச்சல் ஊட்டுற மாதிரி நம்ம பேசுறது, மனச்சோர்வு, இதெல்லாம் வந்து தூக்கமின்மையால் வருது. இந்த நிலை வந்து அதிகமாக போகும்போது நீண்ட காலமாக நம்ம தூங்காமல் இருக்கிறதுனால இது மனநல பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய நிறைய வாய்ப்பு. இப்போ ஒரு மனுஷன் சராசரியாக 6 மணி நேரம் கூட நம்ம தூங்கலை அப்படின்னா அவன் உடம்புல மூளை, இதயம், ஹார்மோன், நோய் எதிர்ப்பு சக்தி, மனநிலை, உடற்திறன், இது இந்த அத்தனை பகுதிகளையுமே இது பாதிக்குது. இப்போ நம்ம தூக்கம் அப்படிங்கிறது வந்து பாருங்க எவ்வளோ ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது. அந்த நல்ல தூக்கம் வேணும் அப்படின்னும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, பகல் நேரங்களில் ஒரு சராசரியான உடற்பயிற்சி, யோகா அந்த மாதிரி நம்ம செஞ்சோம் அப்படின்னா மன அழுத்தம் குறையும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. உடலும் வந்து புத்துணர்ச்சியாக இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவு நேரங்களில் வந்து நமக்கு தூக்கம் வந்து சரியாக அமையும் அப்படின்றாங்க. இப்போ இரவு நேரங்களில் வந்து மெலடோனின் அப்படின்ற தூக்கத்தை வர வைக்கக்கூடிய ஹார்மோன் அது வந்து சுரக்கும். எப்போ சுரக்கும் அப்படின்னு சொன்னால், இரவு நம்ம தூங்க போகிற அறை வந்து ரொம்ப இருட்டாகவும் அதே போல் அமைதியாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கிறத நம்ம உறுதிப்படுத்திக்கணும். அப்படின்னும் போது என்னன்னா, இரவு நேரங்களில் நம்ம மூளையில் சுரக்கக்கூடிய மெலட்டோனின் அப்படிங்கிற தூக்க ஹார்மோன் வந்து சுரக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ஆழ்நிலையில் நல்ல தூக்கம் வந்து அமைதியான தூக்கமாக நமக்கு கிடைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு. அதே போல் நம்ம வந்து தூங்குறதுக்கு முன்னாடி கேஜெட்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நீல நிற ஒளி கொண்ட மின்சாதன பொருட்களை வந்து நம்ம பயன்படுத்தக்கூடாது. என்ன அப்படின்னு சொன்னால், நம்ம வந்து கணினி பயன்படுத்துறது, அதே போல் செல்ஃபோன் ரொம்ப நேரம் இரவுங்களில் பயன்படுத்துறது, அதே போல் நம்ம வந்து தொலைக்காட்சி தொடர்களை வந்து நீண்ட நேரமாக இரவு நேரங்களை பார்க்கறது, இதெல்லாம் வந்து ஒரு தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு 2-3 மணி நேரங்களுக்கு முன்னாடி குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதெல்லாம் குறைக்கிறதன் மூலயமா நம்ம மெலடோனின் அப்படிங்கிற அந்த ஹார்மோன் வந்து நல்லபடியாக சுரக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒருவேளை நம்ம அதை தொடர்ந்து பண்ணோம் அப்படின்னா அந்த ஹார்மோன் வந்து நிலை தடுமாறி அது சுரக்கிறது கம்மியாகும் போது தான் அந்த தூக்கமின்மை நமக்கு அதிகமாக வந்து நம்ம உடம்புல வந்து பாதிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ இதை கடந்து நம்ம அடுத்து என்ன பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சாப்பிட்டா நமக்கு தூக்கம் சரியாக வரும், எந்த உணவு வகைகள் எந்த பானங்களை சாப்பிட்டா தூக்கம் அதிகமாக வரும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். பாதாம், அக்ரூட் பருப்புகள், கேமமில் தேநீர், அதே போல் கிவி பழம், கொழுப்பு நிறைந்த மீன்கள், இதெல்லாம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா இரவு நேரங்களில் வந்து தூக்கம் வந்து நல்லா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பாதாமில் பார்த்தீங்கன்னா மெக்னீசியம் தாதுக்கள் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வந்து தூக்கமின்மை வந்து தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மெக்னீசியம் தாதுக்கள் அதிகமாக இருக்கிறதுனால தூக்கம் நேரம் வந்து நல்லா தூங்கலாம் அப்படின்ற மாதிரி படுது. அதே போல் கேமமில் தேநீர் அப்படிங்கிறது வந்து பாரம்பரிய உறக்க பானம்னு சொல்லி சொல்கிறோம். கிவி பழம், அந்த கிவி பழம் சாப்பிடுவதன் மூலியமா என்ன நடக்கும் அப்படின்னா தூக்க நேரம் வந்து அதிக நேரம் தூங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இரவு நேரங்களில் பால் அருந்துவதால என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாலில் ட்ரிப்டோபன் அப்படின்ற ஒரு அமிலம் இருக்கு. இதை வந்து நம்ம சாப்பிடுறதன் மூலியமா இது தூக்கத்துக்கு நல்லா வழிவகுக்கும்னு சொல்றோம். செர்ரி பழங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பழத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மெலடோனின் இருக்கிறதுனால அதுவும் தூக்கத்துக்கு நல்ல வழிவகுக்குதுன்னு சொல்லி சொல்கிறோம். இறுதியாக நம்ம என்ன சொல்ல போறோம்னா, நம்ம தூங்குறதுக்கு முன்னாடி மன அழுத்தம் தரக்கூடிய எண்ணங்களையும் மன ஓட்டங்களையும் மனதுக்குள்ள வந்து மூளையில செயல்பாடாக வச்சு தூங்குறோம் அப்படின்னா நமக்கு தூக்கம் அப்படிங்கிறது வந்து சரியாக வராது. தூக்கம் அப்படிங்கிறது வந்து வராமையே போயிடும். அதனால தூங்கும்போது நம்ம எந்த எண்ணங்களையும் எந்த கவலைகளையும் மனசுக்குள்ள வச்சுக்காம ஃப்ரீயாக தூங்கணும் அப்படிங்கிறது நல்ல தூக்கத்துக்கான வழிவகை செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். தூங்கும் அறையானது வேலைகளுக்கோ அல்லது மற்ற செயல்பாடுகளுக்கோ பயன்படுத்தாமல் தூங்குவதற்கு மட்டும் பயன்படுத்த வேண்டும். இரவு நேரங்களில் அதிகப்படியான உணவுகளை உண்றதையும் அதிகமான திரவ பானங்களை உட்கொள்வதையும் நம்ம தவிர்க்கணும். மாலை நேரங்களில் கூட பார்த்தீங்கன்னா கஃபீன் அப்படின்னு சொல்லக்கூடிய டீ, காஃபி இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனையும் நம்ம வந்து அவாய்ட் பண்ணணும். அதே போல் மதுபானம், புகைப்பிடித்தல் போன்றவற்றை நம்ம அவாய்ட் பண்ணால் மட்டும்தான் நமக்கு தூக்கமின்மையிலிருந்து நம்ம முழுவதும் வெளிவர முடியும். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மன அழுத்தத்துக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக அமையுது. இதெல்லாம் சேர்ந்தது தான் நம்ம தூக்கம் வராமல் போகிறதுக்கான காரணம். இதனால் இப்போ நம்ம தூங்காமல் இருக்கிறோம் அப்படிங்கிறதுனால என்னென்ன ஆபத்துகள் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதன் வந்து 4 மணி நேரம் தூங்குறான் அப்படின்னா 200% இதய அடைப்பிற்கும் 70% புற்றுநோய் வருவதற்கான ஆபத்து இருக்குது. அதே போல் இன்னும் 1 மணி நேரம் கூடுதலாக அவன் தூங்குறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 5 மணி நேரம் தூங்குறான் அப்படின்னு வச்சுக்கணும்னா 100% இதய அடைப்பிற்கும் 40% புற்றுநோய் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் மேலும் தூக்க நேரத்தை வந்து 6 மணி நேரமாக கூட்டுறான் அப்படின்னு சொன்னால் 30% இதய அடைப்பும் 20% புற்றுநோய் உருவாவதற்கான காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போது ஒரு மனிதன் சராசரியாக 6லேருந்து 8 மணி நேரம் தூங்குறான் அப்படின்னா அவன் வந்து இதய அடைப்பிலிருந்தும் புற்றுநோய் வருவதற்கான பாதிப்பிலிருந்தும் முழுமையாக அவன் வந்து வெளிவரான் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அதே போல் தூங்கும் திசையானது வந்து தெற்கு திசை நோக்கி படுத்தோம் அப்படின்னா மன அமைதிக்கும் மன தெளிவுக்கும் வழிவகுக்கும்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம இந்த திசையை நோக்கி தூங்கும்போது நம் ஆழ்ந்த தூக்கத்திற்கு நம்மளுடைய உடலானது பயணிக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதை நம்ம தொடர்ந்து ஃபாலோ பண்ணலாம். தூக்கமின்மை பற்றி பேசணும். அப்போ தூக்கம் அப்படிங்கிறது என்னன்னா மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் அத்தியாவசியமான ஒரு இயற்கையான ஓய்வு நிலையை தான் நம்ம வந்து தூக்கம்னு சொல்கிறோம். இப்போது இந்த மாதிரியான விஷயங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். தூக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு மனிதனுடைய முக்கியமான செயல்பாடு. அந்த தூக்கத்தை நம்ம தொலைக்கிறதன் மூலியமா உடலில் அனைத்து வகையான பாதிப்புகளும் நமக்கு ஈஸியாக வந்துடும். அதுவே வந்து பின்னாடி நம்மளுடைய மரணத்துக்கு வந்து மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை தேடி தரும். அதனால தயவு செய்து தூக்கம் அப்படிங்கிறத வந்து சாதாரணமாக எடுத்துக்காம அனைவருக்குமே இந்த விழிப்புணர்வு போய் சேரணும். இதன் மூலியமா நம்ம வந்து தூக்கத்தை சரியாக பயன்படுத்தி தூங்கி நம்ம உடல்நிலையை வந்து மேம்படுத்தணும், ஆரோக்கியமாக வச்சுக்கணும் அப்படிங்கிறத இந்த பதிவின் வாயிலாக கேட்டுக்கிறேன். மேலும் இது போன்ற தகவல்களை அறிய Aalam life சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.